என்ன மாடு போக மாட்டேங்குது. ஓய், எங்கே வேடிக்கை?
மாடுல பின்னிக்கிருச்சு பின்னிக்கிருச்சு கவனம்.
ஆ ஸ்லோ ஸ்லோ
பாலோ டிசிங்காலோ பாலோ அப்படியே வைங்க.
ஆ ஸ்லோ ஸ்லோ போங்க.
போட்டோம் போட்டோம்.
எத்தனை சின்ன மாட்டுக்காரன் இருபத்தஞ்சு பேர் பதிஞ்சிருக்கேன். சீட்டு எடுக்க ஆளை காணு.
முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி விக்கி இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மார்.
பதிவு பண்ணுன்னா வாங்கணும்.
மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக கூடலூர் முனி ஐயா. நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பத்தொன்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று நடுமாடு இருக்கு, இது இல்லாம சின்ன மாடு ரெண்டு செட்டு இருக்கு. இன்னும் மூணு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அண்ணா இன்னும் மூணு செட்டு பந்தயம் இருக்குன்னு யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. சமுஷா நடந்து வந்துட்டியா? சத்தியமூர்த்தி கவனமாக என்பதை கவனமாக வளைவு. முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ர அப்பாஸ் அவர்களுடைய மாடு. தற்போது மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலப்பாடி காளிதுறை மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மரங்கூர் பிரியா அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. ஐந்தாவதாக கூடலூர் முனி ஐயா. ஆறாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார். நடைபெறுகிற நடுமாட்டில பத்தொன்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கேப்பக்களி மாமா இன்னும் மூணு சுற்று இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஹலோ, இருக்காரு மைக்கெட்டுக்காரரு. முதலாவதாக நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேகலா நண்பர்கள் குடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய வாங்க பல்சரு பின்னாடி பாதிய காணும் என்ன. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மார். தற்பொழுது மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மார். தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார். கார் லேசா போட்டு பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, பைக் லேசா வாங்க. முன்னாடி போற எல்லாம் போவையா, இடையூறு பண்ணாதீங்க. நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக பெரிய கோட்டூர், நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக பெரிய கோட்டூர், ஆறாவதாக கூடலூர் முனி ஐயா, ஏழாவதாக வட்டானம், எட்டாவதாக அல்லுரை, ஒன்பதாவதாக ஈத்தங்குடி அம்பல விநாயகர். கார்போர்டு கார்போர்டு அண்ணே நடுமாயர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா.
போட்டேன் மாப்பிள்ள நீங்க
மூன்றாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார், திட்டக்குடி கருப்பாயி அம்மன் அவர்களுடைய மார்.
ஆ மெயின் ரோடு எவ்வளோ தூரம்? மெயின் ரோடு எவ்வளோ தூரம்?
தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி.
மெயின் ரோடு போகாதா?
ஐந்தாவதாக மொத்தம் பத்தொன்பது வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரித்திருக்கிறோம். முதலாவதாக டி என் ஐம்பத்தி ஐந்து, ஐந்தாவதாக கூடலூர் மணி ஐயா, ஆறாவதாக தற்பொழுது வட்டாரம் கனி பிரதர் கொடிவயல் மேற்கு அர்ஜுன் நினைவாக கூடலூர் கஸ்தூரி இணைந்து. முதமாடு நிலையூர் டி என் ஐம்பத்தி ஐந்து உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி விக்கி.
தற்போது இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. எல்லாரும் இன்னும் நடுமாடு இன்னொரு செட்டு இருக்கு. வளைவு கவனம். அண்ணே நடுமாட்டுக்கு பாலம் தான் கூடி நமக்கு முன்னாடியே திருப்பிடணும். இடமா திருப்பிக்கிறீங்க. முதலாவதாக நிலையூர் உள்ள விட்டுருங்க, அப்புறமா ரிவேஸ் எடுத்துக்கலாம். பத்தொன்பது இதுல பத்து, அடுத்து ஒன்பது இருக்கு. இது இல்லாம அடுத்து ரெண்டு சீட்டு இருக்கு. இன்னும் மூணு சீட்டு பந்தயம் இருக்கு. வீடியோ போங்க, அந்த வண்டி எங்க திரும்ப முடியாது. வீடியோ தெளிவா எடுத்துட்டு வாங்க. பச்சைக்கோட்டையில யாரும் மாடு வரக்கூடாது, கவனம்.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா.
நம்ம விட மாட்டாங்களா?
தள்ளிக்க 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 பின்னாலே பா தள்ளிக்க.
கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்கோடி பிரகா. நான்காவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் வீரராகவபுர வார்த்தை உதயகுமார். ஐந்தாவதாக
விளாடி விளாடி
ஆறாவதாக பெரிய கோட்டூர் ஆலங்காடி காளிதுணை மயிலாடி வயல் செல்வராஜ் தேவர் தனுந்தூர் பெரியா.
அதுதான் முதல்ல போட்டு போயிட்டாங்க.
முதலாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டக்குடி கருப்பாய் அம்மன் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையர் மதி நீலகண்டன்.
ஓடல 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 ஃபுல்லாக பரவாயில்ல ஃபுல்லாக பரவாயில்ல. இன்ன வரைக்கும் உன்னை கொண்டு இருப்பாப்ல. இன்ன வரைக்கும் கொண்டு அது பாய என்னால மாடு இல்லைல, என்னால மாடு இல்லைல. ஆ அதே இடம் தான்.
ஓட்டல ஓட்டல.
இதே இடம் தான். போன போன தெரியும்.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருவது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu கலை. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். பூவண்டி இட கவனம் இந்த மாட்டை வருத்தீங்க. தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டக்குடி கருப்பாய் அம்மன் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் வீரராகவபுரம் ஆர் கே உதயகுமார் அவர்களுடைய மார்.
ஆறாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ் தேவர் மருங்கூர் பிரியா. முதல் மாடு கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. அந்த நோட்டு எடுத்துட்டு வந்துருக்கியா? கீழே விழுந்திருக்கியா? முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக டி வி ருத்ரா அப்பா. முதலாவதாக மாடு. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடியோவில் செல்வராஜ் தேவர் மரங்கூர் பிரியா ராக்காச்சி அம்மன் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக ஈச்சங்குடி அம்பர விநாயகர் வீரராகவபுரம் ஆர் கே உதயகுமார் அவர்களுடைய மாடு. ஆறு மாடு தனியா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. தற்பொழுது மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ் தேவர் மரங்கூர் பிரியா. நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன் அவர்களுடைய மாடு. பத்து வண்டியில நாலு மாடு தனியா. முதமாடு கூடலூர் முனியையா. சாரதிகள் மாட்டுகளை கொஞ்சம் ஊராக கலக்க மங்களம் மேல்வாதி ஐயனார் பட்டான்வயல் லீலாவதி டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ் தேவர் மரங்கூர் பிரியா அவர்களுடைய மாடு. நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார்.
பாவம் அழுவ என்ன பண்ணு?
அண்ணே நின்று போகணும். அண்ணே அண்ணே வளைவுல நின்னுக்கிறேன், மாடு வந்துருச்சுனே. ஐயோ ஹெல்மெட் போட்டிருக்கானே. போதும், வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார், டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மருந்தூர் பிரியா, நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன். பத்து மாடுல நாலு மாடு தனியா. சிலுவ முத்தா பதினெட்டாம் குடி இந்துவா பெரிய ஹோட்டூர் ராஜேந்திரனா மாவிலங்காவயல் மதியா எங்க பார்த்து ஓட்டிக்கங்க.
ஓடி.
அவ்வளவுதான், இன்னொரு அரை மைல் போடு முடிய போதும். சி வி ருத்ரா அப்பா. தற்பொழுது மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மருந்தூர் பெரியா அவர்களுடைய மாள். நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன் அவர்களுடைய மாள். இன்னொரு சுற்று நடுமாடு இருக்கு, இன்னும் ரெண்டு சுற்று சின்ன மாடு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. தம்பி, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. அவ்வளவுதான், போடு முடிய போய் ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்க மங்களம் மேல்பாதி ஐயனார் தட்டானோயல் நீலாவதி, டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராசி தேவர்
தெரியுமா தெரியும்ல.
மருங்கூர் பிரியா, நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன்.
இருபதாயிரத்தி ஒன்றினை வழங்குகிற மரியாதைக்குரிய பிராமணர்கள் கிராமத்தார்களுக்கு நன்றி.
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா,
இரண்டாவது பரிசு பதினைஞ்சாயிரத்தி ஒன்றினை வழங்குகிற பிராமணவயல் எஸ் பி பாய் நண்பர்களுக்கு நன்றி.
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா.
மூன்றாவது பரிசு பத்தாயிரத்தி ஒன்றினை வழங்குகிற திரு மூனா திவாகர் அவர்கள், ஆனந்த் அவர்கள்,
மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜு தேவர் மருங்கூர் பிரியா,
அவர்கள் பவானி பிராமணவயல் திரு மூனா ரித்தீஷ் அவர்கள், பாவண்ணா ஜஸ்மிதா அவர்கள் இணைந்து வழங்குகிற அனைவருக்கும் நன்றி.
நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார்
ஆறுதல் பரிசு ஐயாயிரத்தி ஒன்றினை வழங்குகிற திரு
முனி ஐயா அவர்களுடைய மார். இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். நான் ஒரு கட்டிக்கங்க. என்ன கோடு கவனம், என்ன கோடு கவனம்.
ஒன்று ரெண்டு தர்மலிங்கம் குடும்பத்தார்களுக்கு நன்றி. அதேபோல் நடுமாட்டிற்கான முதல் பரிசினை வழங்குகிற திரு ஜி கே கார்த்திகேயன் அவர்கள், திரு கே சந்திரபாண்டி அவர்கள், திரு டி பிரபு அவர்கள், மாட்டின் உரிமையாளர் திரு சிவானி அவர்கள், பிராமணவயல் அமிர்தகணேஷ் ஆர் மதுசூதன் அவர்கள்.
மூணு நாலு.